ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து மூன்றாவது முறையாக சீடர்களுக்கு தோன்றுகிறார். அதுவும் திபேரியா கடலில் தோன்றுகிறார். சீமோன் பேதுரு, இயேசுவின் அன்பு சீடர், நத்தனியேல், தோமா இவர்கள் எல்லாரும் மீன் பிடிக்கப் போகிறார்கள். இரவு முழுவதும் மீன் பிடிக்கிறார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆண்டவர் வந்து கரையில் நின்று அவர்களுக்காக காத்திருக்கிறார். பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா? அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை. படகின் வலப்புறம் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள், ஏராளமான மீன்கள். தூரத்தில் நின்று கொண்டிருந்த ஆண்டவரை அவருடைய அன்பு சீடர் மட்டும் அடையாளம் கண்டுகொள்கிறார். வெகு தூரத்தில் கடற்கரையில் நின்றிருந்த ஆண்டவரை, ஏனென்றால் ஆண்டவரின் வார்த்தை மட்டுமே இந்த புதுமைகளை செய்யும். ஆண்டவருடைய வார்த்தை மட்டுமே இவ்வளவு பாசமாக பேசும். ஆண்டவருடைய வார்த்தைகள் மட்டுமே இவ்வளவு அக்கறையோடு நம்மை தேடும். எனவே அவர் ஆண்டவர்தாம். ஆண்டவரோடு இருந்த மனிதர்கள் எவ்வளவு தூரத்தில் ஆண்டவர் இருந்தாலும், கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அவர்களை கண்டுகொள்ள முடியும் என்பதுதான் யோவான், புனித யோவான் அன்பு சீடர் நமக்கு சொல்லுகின்ற பாடம். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இயேசுவோடு இருந்த மனிதர்கள் இயேசுவினுடைய அதிர்வுகளை உணர முடியும். இயேசு அற்புதங்களை செய்கிறார் என்பதை உணர முடியும். நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற எல்லா விஷயங்களும் அவரால் மட்டுமே நடைபெறுகிறது என்பதையும் உணர முடியும். அதுதான் இயேசுவோடு கூட இருத்தலுடைய பெரிய விஷயம், அன்பு விஷயம். எனவே இயேசுவோடு அவருடைய இதயத்தின் துடிப்பை அறிந்து கொண்ட புனித யோவான் அன்பு சீடர் ஆண்டவர்தாம் என்று சொல்லுகிறார். ஆண்டவர்தான் என்று சொன்னதும் இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு கடலில் குதித்து ஆண்டவரை ஓடிப்போய் பார்க்கிறார் புனித பேதுரு.
இயேசு எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நம் அருகில்தான் இருக்கிறார். அவர் பேசுகிறார், வழிநடத்துகிறார், அற்புதங்களை செய்கிறார் என்று நம் சகோதர சகோதரிகளுக்கு சொல்ல வேண்டும். பல நேரங்களில் அவர்கள் துண்டை கட்டிக்கொண்டு கடலில் குதித்து நீந்திக்கூட அவரை சென்று பார்ப்பார்கள். அவர் ஆண்டவர்தாம் என்று நாம் பலருக்கு சொல்ல வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும் என்றால் நாம் இயேசுவோடு இருக்க வேண்டும். இயேசுவோடு இருந்தால்தான் நாம் மற்றவர்களிடம் அதோ அங்கே ஆண்டவர் நிற்கிறார் என்று சொல்ல முடியும். ஆண்டவரின் இதய துடிப்பை அவரோடு இருந்து உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்களோடு நீர் இடைவிடாது பயணம் செய்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்காக காத்திருக்கிறீர், எங்களுக்காக உணவு ஏற்பாடு செய்கிறீர். வாருங்கள் உணவருந்தலாம் என்று கூப்பிடுகிறீர். உமது கருணைக்கு நன்றி. நாங்கள் கீழ்ப்படிதல் இல்லாமல் எவ்வளவு தூரம் சென்றாலும், மீன் பிடிக்க எங்கள் வலைகளை போட்டாலும் ஆண்டவரே, உம்முடைய அருள் இல்லாமல் அது நடைபெறுவதில்லை. எங்களுடைய தொழில், எங்களுடைய திறமை, எங்களுடைய சக்தி எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய வேலைகளை செய்தாலும் உமது திருவுளம் இல்லை என்றால் அது நடைபெறாது. ஆண்டவரே, உமது கருணையை தாரும், உமது அருளை தாரும். உமது திருவுளத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற எங்கள் வாழ்வையும் பணியையும் ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.